Doctor Sivanthi Adithanar Teachers Training Institute, Tiruchendur. இந்த ஆண்டிற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
சென்னையில் ஜூலை பதினான்காம் தேதி இளையராஜாவின் இசை கச்சேரி நடைபெற உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இளையராஜாவின் இசை கச்சேரிக்கான போஸ்டர் மற்றும் டிக்கெட் அறிமுக விழா சென்னை அண்ணா சாலையில் உள்ள தனியார் விடுதியில் நடைபெற்றது. அருண் ஈவன்ட்ஸ் மெர்க்குரி நிறுவனத்தின் சார்பில் வரும் ஜூலை பதினான்காம் தேதி நந்தனம் ஒய்எம்சிஏ மைதானத்தில் இசை கச்சேரி நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆயிரம் ரூபாய் தொடங்கி மூன்றாயிரம், ஆறாயிரம், பத்தாயிரம் மற்றும் இருபத்து ஐந்தாயிரம் ரூபாய் வரை டிக்கெட்டுகள் விற்கப்படும் எனவும், கச்சேரியில் இளையராஜா ஐம்பத்து ஐந்து முதல் அறுபது பாடல்களை பாட உள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. மாலை ஆறு நாற்பத்தைந்து மணிக்கு கச்சேரி தொடங்கும் எனவும், கார் பார்க்கிங், அனைத்து அரங்கிலும் மொபைல் கழிவறை, செவிலியர்கள், ஆம்புலன்ஸ் வசதி செய்து தரப்படும் என தனியார் நிறுவனம் உறுதியளித்தது.
Doctor Sivanthi Adithanar Teachers Training Institute, Tiruchendur. Admission என்கொயரிக்கு கீழே உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.